சிவராமபுரம் அக்னி துனி, அக்னி துனி இந்த சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. அக்னி அக்னி துனி சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வரும் பொழுது மட்டைக்காயுடன் வலம் வருதல் இன்னும் நலம், இன்னும் நலம். மட்டைக்காயுடன் வரும் வந்து ஒன்பது முறை சுற்ற வேண்டும். இந்த அக்னியை ஒன்பது முறை மட்டைக்காயுடன் சுற்ற வேண்டும். ஒன்பது முறை முடிந்தவுடன் ஒன்பதாவது முறை நீங்கள் தலையை இடதுபுறம் மூன்று முறையும் வலதுபுறம் மூன்று முறையும் தலையை சுற்றி இந்த அக்னியில் மட்டைக்காயை போட நம்மளது க நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் விலகுகிறது. சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. இடதுபுறம் மூன்று முறை வலதுபுறம் மூன்று முறை சுற்றி இந்த அக்னியிலிட நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். அத்திமரம், நல்ல அத்திமரம். இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வருதல் வேண்டும். நாம் நினைத்த காரியத்தை நடத்தி தருகிறது. நாம் நினைத்த காரியங்களை நடத்தி தருகிறது. இந்த அத்திமரத்தை நாம் ஏழு முறை வலம் வரும் பொழுது நினைத்த காரியங்களை நடத்தி தருகிறது. மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்ற ஜோதிலிங்கத்தில் மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்ற ஜோதிலிங்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது இந்த அத்திமரம். இதே மாதிரி அத்திமரம் பீமாசங்கர் என்ற ஜோதிலிங்கம் அழைக்கப்படும் மகாராஷ்டிராவில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அதே அத்திமரம் நமது இந்த சிவராமபுரத்தில் மிகவும் அரிதாக உள்ளது. இந்த சிவராமபுரத்தில் மிகவும் அரிதாக உள்ளது. நாம் ஏழு முறை வணங்கும் பொழுது, இதை சுற்றி வந்து வணங்கும் போது நமக்கு நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தருகிறது. நமக்கு நிறைவேற்றி தருகிறது. நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் நம்பிக்கை, பொறுமை.
ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்து பார்த்துட்டு வா. வீட்டுக்கு வீட்டுக்கு வந்த பிறகு இங்க வரைக்கும்
சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில். பைரவர் சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ராமலிங்க சுவாமி அவர்கள் படகச்சேரி ராமலிங்க பைரவர் சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் தவசிகளும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். சித்தர்களும் ஞானிகளும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் இங்கு நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் ஞானிகளும் இங்கு நமக்கு சூக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
எடுத்து போய் போங்க நீங்க. அப்புறம் அதுவும் அது வேணாம், விட்டுருங்க.
சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் இங்கு அமைந்துள்ளது. தோஷங்கள் விலக மேற்கு பார்த்து மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நல்லது. தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்குவது மிகவும் நல்லது. சாய்ராம். நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய். மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் மிகவும் நல்லது.
என்னாச்சு, வரலையா?
கதவை சாத்திக்கிறது. எப்படி நாங்க வெளியில வருவோம்?
இங்க பாருங்க, பின்னாடி போடுங்க, பின்னாடி படுத்துக்கோங்க, பின்னாடி போய் படுங்க.
எப்படி நாங்க வெளியில வருவோம்?
ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய வித்மகே மகாவீர தீமகே தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். இந்திராஜஞ்சனம் ஸ்ரீ கணினா தோஷம் சதி சமஸ்தம் தேவதாபாயுதம் மனோஜோம் மாதுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமான் வசமர்வஜம் வானரதம் ஸ்ரீராமதூதம் சரணமாமே.
ஏய், சத்தப்படாத சத்தப்படாத.
ஹனுமன், ஹயக்ரீவர், வராகவர், லட்சுமி நரசிம்மர், கருடாழ்வார், பஞ்சமுகாஞ்ச கற்பூர நீராஞ்சனம். நினச்சிக்கிட்டு வாங்க. இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்க, கூப்பிட்றோம்.
காலு மரியாதை உட்காந்துருந்தேன். கால் வெட்டிருச்சு, நீங்க குத்திருச்சு.
காலு காலெல்லாம் வெட்டிருச்சு.
அதனால எந்திரிக்க உட்காந்து புடிவாதம் போட்டுருந்தேன்.
யார் புரியாத போட்டுறது?
இந்த
அந்த பையன் கால்
ஆ
இதில் மொத்தமாக உள்ள படுத்துட்டு கீழே போகுது. நேற்று கைலாயத்தை பார்த்தாங்கல்ல.
அந்த அம்மா போய் எங்கள் வீட்டுக்காரன்னு சொல்றீங்க, அதெல்லாம் சொல்லாதீங்கம்மா.
யாரு? யாரு?
நேரடியாக நீங்களே கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே நேரடியாக கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
கிட்ட செல்லுவீங்க அப்படின்னு.
சிவராமபுரம் சிவ இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பால் அபிஷேகம் செய்யலாம். ஆரத்தி எடுக்கலாம், பால் அபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.